விடுதலை கொடுக்க துரிதப்படுத்துவார்கள், பயப்படாதே. யாத்திராகமம் 12:33. எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள். கர்த்தர் மனிதர்களிடத்தில் விரும்பாத காரியங்களில் ஒன்று மற்றவர்களை அடிமைப்படுத்துவது. எல்லோரும் மனிதர்கள்தான். ஆனால் இனத்தின் பெயரிலோ மதத்தின் பெயரிலோ பொருளாதாரத்தின் அடிப்படையிலோ மற்றவர்களை அடிமைப்படுத்துவது என்பது பிசாசின் கிரியைகளில் முக்கியமானதாக உள்ளது. தேவன் அன்பானவர். அவரைப் போலவே நாமும் அன்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் நாம் பெரும்பாலும் சுயநலவாதிகளாகவே இருக்கிறோம். பிறரை ஏமாற்ற விரும்புகிறோம். பிறரை வஞ்சித்து அவர்களுக்குரியவற்றை நாம் அபகரித்து கொள்ள நினைக்கிறோம். முதலாளி அல்லது தலைவன் என்ற பெயரில் வேலைக்காரர்களை அடிமைப்படுத்துகிறோம். இப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர் அடிமைப்படுத்தினார்கள். அவர்களுக்குரிய உழைப்பை எல்லாம் சுரண்டி சாப்பிட்டு கொழுத்து வாழ்ந்தார்கள். அவர்களும் மனிதர்கள்தானே என்ற உணர்வே அவர்களுக்கு வரவில்லை. ஆனால் தேவனால் இதை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலையும் கதறலையும் கேட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுக்கவே தேவன் இறங்கி வந்தார். அதற்காக மோசேயிடம் தோன்றி விடுதலையின் காரியங்களை அறிவித்தார். அந்த ஜனங்களை ரட்சிப்பதற்காக மோசே புறப்பட்டு சென்றான். இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிவிடுமாறு பார்வோனிடம் முறையாக கேட்டான் மோசே. ஆனால் பார்வோன் அவர்களை அனுப்பிவிடுவதாக இல்லை. அடிமை ஜனங்களை வேலை வாங்கி அவர்களின் உழைப்பில் கொழுத்து வாழ்ந்தவன் எப்படி சம்மதிப்பான்? பணப்பேய் இனப்பேய் பிடித்தவனாயிற்றே அவன். இதுபோன்ற பேய்க்குணம் பிடித்தவர்களுக்கு எதிர்த்து நிற்பவர்தான் கர்த்தர். எகிப்தியர் மீது வாதைகளை ஒவ்வொன்றாக கட்டவிழ்த்து விட்டார். ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பவில்லை. கடைசியாக தலைப்பிள்ளை சங்காரம் என்ற கொடிய முறையை கையாண்டார். தமது ஜனங்களை மீட்க அவருக்கு வேறு வழி இல்லை. சாவே இல்லாத எகிப்தியர் வீடு இல்லை. இப்போது எகிப்தியர்களாகவே இஸ்ரவேலருக்கு விடுதலை கொடுக்க துரிதப்படுத்தினார்கள். நீங்களும் உங்கள் வேலை ஸ்தலத்திலோ அல்லது குடும்ப காரியத்திலோ பிறர் உங்களை அடிமைப்படுத்துவதாக மனம் நொந்து போயிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தரே இறங்கி வந்து உங்களுக்கு அவர்கள் மூலமாக விடுதலை கொடுக்க வைப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.